ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ருதுராஜ் கெய்க்வாடை ஏன் டீமில் எடுக்கலை நியூசிலாந்து ஒரு நாள் தொடரில் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆஸ்திரேலியா தொடரில் ஸ்ரேயஸ் ஐயருக்கு அடிபட்டுருச்சு. அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணவர் தான் ருத்துராஜ் கெய்க்வாட் தென்னாப்பிரிக்கா சீரீஸில். நியூசிலாந்து ஒரு நாள் போட்டியில் ஸ்ரேயஸ் ஐயரை இந்திய அணி மீண்டும் டீமுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, வைஸ் கேப்டனும் அவர் தான். ஐயருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ண ஒரு காரணத்தினால ருதுராஜ் கெய்க்வாடை தூக்கிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம டீமில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, சுப்மான் கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். நம்ம ருத்ராஜ் கைக்வாடுமே ஒரு ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். டீமுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்டர் வேணும்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அதுவுமே ருதுராஜ் கெய்க்வாட் விளையாடாம போனதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மான் கில்லு இவங்கெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பேட்டர். ஸோ ருதுராஜ் கைக்வாடை அவங்க வந்து தவிர்த்திருக்காங்க இந்த ஒரு நாள் போட்டியில் இருந்து. தென்னாப்பிரிக்கா தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாடு அவரோட முதல் சர்வதேச ஒரு நாள் சதத்தை அடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய் ஹசாரே ட்ராஃபியில் தரமான சம்பவம் வேற பண்ணிகிட்ருக்காரு. எல்லா மேட்ச்லேயுமே மோஸ்ட்லி 100 அடிச்சிடறாரு. இவ்வளவு சிறப்பான ஒரு ஃபார்மில் உள்ள பிளேயரை ஏன் நீங்கள் எடுக்கலைன்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கிட்ட. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரோஹித் மற்றும் கோலி ஓய்வு பெறும் வரை ருத்ராஜ் கைக்வாடுக்கு நிலையான வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவரோட யூடியூப் சேனலில் தெரிவிச்சிருக்கிறாரு அஸ்வின். ஒருவேளை ஸ்ரேயஸ் ஐயர் மீண்டும் டீமுக்குள்ளே வராமல் போயிருந்தால் கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாடுக்கு இடம் கிடைத்திருக்கும். ஸோ இப்போதைக்கு ருத்ராஜ் வந்து எடுக்கலை, ஆனால் திறமையான ஒரு பேட்டர் தான். அவருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அவர் வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த போராட்டத்துக்கு ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். இது போன்ற கிரிக்கெட் செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.